நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று நம்ம எதை பத்தி சிந்திக்க போறோம் அப்படின்னா பாவ சங்கீர்த்தனத்தை பத்தி தான். ஆஹ் இதுல என்ன இருக்கு அப்படின்னா, ஆஹ் தனிப்பட்ட முறையில நம்மளுடைய பங்கு தளத்துல வந்து ஒரு குருவானவரை சந்திச்சு நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லும்போது தான் அவங்க அந்த நேரத்தை ஒதுக்கீடு பண்ணுவாங்க. ஆஹ் பல நேரங்கள் அவங்க பிஸியாகவும் இருக்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ணிடுவேன், எங்களுடைய லத்தின் திருப்பலிக்கு சின்ன மலைக்கு பக்கத்துல நடக்கும், அங்க போயிடுவேன். நான் அவர்கிட்ட போய் வேண்டுகோள் வைக்கணும் அவசியமே கிடையாது. திருப்பலிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த குருவானவர் அங்க வந்து அமர்ந்திருப்பார். மக்கள் வரிசையா நின்று பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வரிசையில நானும் போயிட்டு அமர்ந்து நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை மாசத்துல முதல் வெள்ளிக்கிழமை, முதல் சனிக்கிழமை அல்லது கடன் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை கூட திருப்பலிக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போனா கூட நல்லபடியா ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை என்னால் பண்ண முடியும். ஆஹ் இப்ப நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. இது வந்து மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னை மரியாளின் மாசற்ற திரு இருதயத்திற்கு எதிராக செய்யப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாக அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த நாள்ல ஆஹ் திருப்பலிக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குருவானவர் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் முன்னாடி உட்காந்துருக்கிறாங்க. பாவசங்கீர்த்தனம் கொடுக்கறது இந்த வீடியோ பதிவு பாருங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா இது லைனா வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு இது. ஓகே, இவங்க எல்லாருமே வந்து திருப்பலிக்கு முன்பாக ஆஹ் பாவசங்கீர்த்தனம் பண்றவங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டாவது வீடியோ எது என்ன எது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஹ் திருப்பலி முடிச்சுட்டு வந்து திரும்ப அருட்தந்தையர் வந்து உட்காந்துருக்குறாங்க அங்க. எப்படியும் தெரியும் மக்களுக்கு, பாவங்களுக்கு இந்த இயேசுனுடைய திரு இருதய பக்திக்கும் அன்னை மரியாளுடைய மாசத்து திரு இருதய பக்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு திரு இருதயத்திற்கு எதிராக செய்யப்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாக அதிகமான மக்கள் இன்று பாவ சங்கீதம் பண்ண வருவாங்கன்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பூசை முடிச்சுட்டு திரும்ப வந்து ஆஹ் பாவசங்கீர்த்தன தொட்டியில் அமர்ந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா பாவசங்கீர்த்தனம் தான் அப்படியே மறுபடியும் வழங்க ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆனாலும் என்ன பண்ணுவாருன்னா பாவசங்கீர்த்தனம் வழங்குவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அங்க என்னன்னா அதான், நான் வந்து தேடி போய் ஒருத்தரை அழைச்சி நான் பாவசங்கீர்த்தனம் பண்றதை விட எனக்காக இயேசு அங்க காத்திருக்கிறார். என் புள்ள வருவான், எனக்காக என்கிட்ட வந்து பாவத்தை அறிக்கிடுவான், மன்னிப்பு வருவான் அப்படின்னு சொல்லி எனக்காக அங்க காத்திருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால மாசம் ஆச்சுனாலும் சரி வாரம் ஆச்சுனாலும் பெரும்பாலும் அங்க பூசைக்கு போறதுக்கு நான் ரொம்ப உத்வேகமா கிளம்பி போயிடுவேன். ஆஹ் ஸோ எனவே ஆஹ் உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா அந்த இடம் எங்க பூசை நடக்குது, அந்த லிங்க், அந்த இடம் லொக்கேஷனு, லத்தின் திருப்பலியில உங்களுக்கும் பங்கெடுக்கணும், பாவ சங்கீதம் பண்ணி நல்லபடியாக பாரம்பரிய திருப்பலியில பங்கெடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க அதுல கலந்து கொள்ளுங்க. சரிங்களா? ஆஹ் மற்றபடி நம்ம திருப்பலி முக்கியம்தான், அதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. பட் ஆனால் எனக்கு நல்ல பாவ சங்கீதம் பண்ணி உடனடியாக வாரம் வாரம் டெய்லி பண்ணணுன்றதுக்காக நான் அங்க போயிடுவேன். ஓகேங்களா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.